Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. நம்ம கிவ் அவே வின்னர்ஸ்க்கு நேற்று சாரீஸ் எல்லாம் அனுப்பிட்டோம்ப்பா. அதில் கலைவாணிக்கு போய் சாரீஸ் சேர்ந்துடுச்சு. அவங்க வந்து பாக்ஸை ஓப்பன் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்து இமெயிலுக்கு அனுப்பியிருக்காங்க. மற்றவங்களும் உங்களுக்கு சாரீஸ் வந்து சேர்ந்ததும் நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய இமெயிலுக்கு அனுப்புனீங்கன்னா நான் கன்ஃபார்ம் பண்ணிப்பேன் உங்களுக்கு வந்து சேர்ந்துடுச்சுன்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. அவங்க ரொம்ப thank பண்ணி எழுதியிருந்தாங்க. எனக்கு thank எல்லாம் நீங்கள் பண்ண வேணாம். என்னோடய பிளெஸ்ஸிங்ஸ் எப்பயுமே எல்லாருக்குமே இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ஜென்ரல் tips தான் பார்க்க போகிறோம். சீக்காத்தூள் அரைக்கும்போது கொஞ்சம் காஞ்ச வேப்பிலைகளை அதோடு சேர்த்து அரைச்சிங்கன்னா பேன் தொல்லை பொடுகு தொல்லை இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் பச்சரிசி, கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் வெந்தயம் மூணையும் நல்லா ஊற வச்சு நைஸாக அரைச்சி தேவையான அளவு தண்ணி சேர்த்து நீங்கள் இலைக்கோலம் போடும்போது இந்த மாவை யூஸ் பண்ணி போட்டிங்கன்னா அது நல்லா அந்த உளுந்துக்கும் வெந்தயத்துக்கும் இருக்க பசத்தன்மையால் நிலத்தோட நல்லா ஒட்டி இருக்கும். காஞ்சதும் வந்து நீங்கள் கூட்டினா கூட அந்த கோலம் வந்து பேந்து வராது. உளுந்தப்பளம் வாங்குவோம். இந்த மழைக்காலத்தில் குளிர்காலத்திலலாம் வந்து நம்ம யூஸ் பண்ண பின்னால் அந்த பேக்கெட்டில் இருக்கிற அப்பளம் வந்து கொஞ்சம் நமுத்து போன மாதிரி ஆகிடும். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ண அந்த பேக்கெட்டை வந்து உளுந்து டப்பாலேயே போட்டு வச்சிங்கன்னா நல்லா வாசமாகவும் இருக்கும், உளுந்து வாசனையாக சீக்கிரம் நமுத்தும் போகாது. நம்ம வந்து சாதம் வைக்கிறதுக்காக அரிசி வந்து கழுவுவோம். அட்லீஸ்ட் ஒரு 2 or 3 times வந்து வாஷ் பண்ணுவோம். ஃபஸ்ட் டைம் வந்து கழுவுற தண்ணியை கீழே கொட்டிடுங்க. செகண்ட் டைம் கழுவுற தண்ணியை நீங்கள் புளி ஊற வைக்க, ரசத்துக்கு, குழம்புக்கு இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்கிற அந்த B6உம் B12உம் சத்துக்கள் வந்து வீணாகாமல் இருக்கும். நிறைய பேருக்கு அஜீரணம் வரும்போது என்ன செய்வாங்கன்னா உடனே சோடா வாங்கி குடிப்பாங்க. சோடா வாங்கி குடிக்காதீங்க. ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சிங்கன்னா சரியாயிடும். இந்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.